இந்த காணொலியை வழங்குபவர் buymote. இந்த மாடு பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. இங்கே நம்ம இடத்துலையே தான் பக்கத்தில் இருக்குது. ஸோ கறந்துட்டுருக்கு. இது வேணுன்றவங்க வந்து நேரில் பார்த்து வாங்கிக்கிங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுழிலாம் சுத்தமாக இருக்குது. இரு இரு கிட்ட ஹேய் இருண்ணா, என்னமோ சாப்பிட்றது கொடுக்குறான்னு நினச்சின்னு கிட்ட கிட்ட வருது. ஏய் இரு. அமைதியான மாடு. ஸோ வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்க நேரடியாக அவங்களோட நம்பரே கூட கொடுத்துட்றேன். வேணும்னா காண்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க. மாடு கறந்துட்டுருக்கிற மாடு மூணு நாலு கறக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்து நேரில் வந்து பேசி வாங்கிக்கிங்க. இந்த மாடு கடலூர் ஓட்டி பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுவும் வீட்டு வளர்ப்பு மாடு தான். வேணுன்றவங்க வாங்க. காளைக்கன்று நாலு மூணு தான் கறக்குது. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் சொல்கிற பங்காளி, என் நம்பரே கொடுக்கவா? சரி okay. Seven eight four five eight double two one two four seven eight four five eight double two one two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நேராக அவர்கிட்ட வீட்டிலேயே போய் பேசி வாங்கிக்கலாம். வீட்டு வளர்ப்பில் தான் இருக்குது மாடு. ஒன்று பெரிய பெரிய சைஸ் மாடு தான். ஒன்றும் கச்சா முச்சான்லாம் கிடையாது. வர எடுத்திங்கன்னா கிட்டேயே வந்தது பார்த்தீங்களா, குழந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க முத கொண்டு பிடிக்கலாம். அதை மூக்கு கயிறு கூட போடாமல் வச்சுருக்காப்புல. வீட்டு வளர்ப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அந்தளவு அமைதியான மாடு தான் எல்லாம். சும்மா அப்படி மேய்ச்சலுக்கு கட்டி வச்சுருக்காங்க, வீட்டில் தான் வச்சுருக்காங்க. கண்ணுக்குட்டியை காணோன்னு கத்திகிட்ருக்காரு. வேணுன்றவங்க வாங்க, நேரில் வந்து பேசி பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. பேசி மாட்டை பாருங்கள், நல்லா பாருங்கள். சுழியெல்லாம் சுத்தமான சுழி, எந்த பிரச்சனையும் கிடையாது.
பா பா கூப்பிட்டாலே வந்துடுது அப்புறம். ஸோ இது மாடு வந்து கடலூர் ஓட்டிக்கு அருகாமையில் இருக்குது. பாருங்கள், வேணுன்றவங்க வாங்க. காலை கன்று ஊட்டி, இது கன்று குட்டி வெளியில் இருக்குது. வேணா அது அவங்க வீட்டில் இருக்குது, அதை வேணால் எடுத்து போட்டு விட்றோம். காளை கன்று தான். இப்போ கன்று போட்டு இப்போ ரீசெண்டாக தான் போட்டது கன்று. கறவைலாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. கறந்து பார்த்தே வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.